வாழ்க வளமுடன். gnanakan YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய விஷயம், பரவலாக இன்று பலர் மத்தியில் பேசக்கூடிய இந்த பிரபஞ்சம், அந்த பிரபஞ்ச இயக்கம், அதை பற்றியானதான் பெரும்பாலும் இப்போ பரவலாக நிறைய பேசி கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரபஞ்ச எப்படி நமக்கு அதனுடைய இயக்கம் எப்படி நடைபெறுகிறது என்பதை பற்றி தான் இந்த இன்றைய சிந்தனைக்குள் நாம் விரிவாக சிந்திக்க இருக்கிறோம். இந்த பூமியில் இருக்கக்கூடிய மனித பல கோடி மனிதர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு தரத்திலும் வேறுபட்டு இருக்கிறது. இந்த வாழ்க்கை தர வேறுபாட்டுக்கு இந்த பிரபஞ்சம் எப்படி செயலாற்றுகிறது, பிரபஞ்சத்திலிருந்து தான் அத்தனை விளைவுகளும் வருகிறது என்பதை பெரும்பாலும் நீங்கள் அனைவரும் அறிந்த விஷயமே. அது எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை குறித்து தான் இன்றைய சிந்தனைக்குள் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முக்கியமான கருத்தாக நாம் எடுத்துக்கொண்டுள்ளோம். விஞ்ஞானி டெஸ்லா அவர்கள் இதை பற்றியான ஒரு மிக தெளிவான கருத்துக்களை கொடுத்திருக்கிறார். அந்த கருத்துக்களை நாம் ஆராய்கின்ற பொழுது நமக்கு அந்த பிரபஞ்ச ரகசியத்தை பற்றியான பிரபஞ்ச செயல்பாட்டை பற்றி விளக்கம் நமக்கு தெளிவாக புரியும். டெஸ்லா அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருள்களும் அணுக்களால் ஆனவையே, அந்த ஆனவை அந்த பொருட்கள் ஜடப்பொருட்களாக இருக்கட்டும், உயிருள்ள பொருட்களாக இருக்கட்டும், அவை அனைத்திலும் அவை அனைத்துமே அணுக்களால் ஆனவை என்பதை நாமும் அறிந்த விஷயம்தான். ஆனால் அந்த ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் இருந்தும் ஒரு அதிர்வு ஒவ்வொரு பொருளுக்கும் உண்டு என்று அவர் குறிப்பிடுகிறார். அந்த அதிர்வானது அலையாக மாற்றம் பெற்று அது பிரபஞ்சத்தினுடன் மோதுகின்ற போது ஒரு விளைவை உண்டு பண்ணுகிறது. இதுதான் இந்த இயக்க விளைவுக்கான காரணம் என்று டெஸ்லா அவர்கள் அவருடைய ஆய்வு கற்று கட்டுரையில் இதை விளக்கி இருக்கிறார். இதே கூற்றினை நியூட்டன் அவர்களும் இந்த பிரபஞ்சத்திற்கான இயக்க விளைவை குறித்து நியூட்டன் அவர்கள் விஞ்ஞானி நியூட்டன் அவர்கள் கூறுகின்ற பொழுது, every action equal to same valued opposite reaction என்ற கருத்தினை முன்வைக்கிறார். எந்த ஒரு செயலுக்கும் ஒத்த எதிர்வினை உண்டு என்ற கருத்தினை நமது புவியீர்ப்பு விசையை குறிப்பிட்ட நியூட்டன் அவர்கள் இந்த கருத்தை வைக்கிறார்.
இக்கருத்து இந்த கருத்துக்கள் அத்தனையுமே பிரபஞ்சம் எப்படி விளைவை தருகிறது, இந்த ஒவ்வொரு பொருளுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குள்ளாக இருக்கக்கூடிய அதிர்வு அது அலையாக மாற்றம் பெற்று பிரபஞ்சத்திலிருந்து வருகிற அது நமக்கு விளைவு தருகிறது என்று என்பதனை விளக்கு விளக்குகின்ற கருத்தாகத்தான் இருக்கிறது. இந்த கருத்தினை நாம் இன்னொரு ஒரு சில ஒரு உதாரணத்தினோடு ஒப்பிட்டு பார்த்து எளிமையாக புரிந்து கொள்ள முயல்வோம். இப்போ ஒரு விதை ஒரு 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 விதையை எடுத்துக்கொள்வோம். அந்த விதை விதையை மண்ணில் விதைத்தவுடன் அது செடியாக வளர்ந்து வருகிறது. அந்த வளர்ந்து வந்த செடிக்குள்ளா செடியை எடுத்துக்கொண்டோமானால் அந்த செடியில் பல்வேறு வண்ணங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஒரே விதையிலிருந்து வந்த செடியில் பல்வேறு வண்ண வேறுபாடு வருவதற்கான காரணம் என்ன? ஒரு பொருளுக்கு வண்ணத்தை கொடுப்பது எதுவென்றால் வெளிச்சம், ஒளி. ஒளிதான் ஒரு பொருளுக்கு வண்ணத்தை கொடுக்கும். அப்படியானால் சூரிய ஒளி படுவதனால்தான் ஒரு செடியில் வண்ணம் உருவாகிறது. அப்ப சூரிய ஒளி ஒரு செடியில் படுகின்ற பொழுது இலையில் ஒரு அளவிலும், ஒரு அதில் செடியில் இருக்கக்கூடிய கிளைகளில் குச்சிகளில் ஒரு அளவிலும், மலர்களில் ஒரு அளவிலும் விழுவது கிடையாது. சூரிய அலையிலிருந்து வரக்கூடிய அலைக்கதிர் ஒரே அளவில் தான் அந்த செடி முழுவதிலும் பாய்கின்றது. ஆனால் இருந்தாலும் அந்த செடியில் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு வண்ணங்கள் தோன்றுகிறது. இதற்கான காரணம் என்ன என்பதை புரிந்து கொண்டோமானால் இந்த பிரபஞ்ச இயக்கத்தை இன்னும் எளிமையாக புரிந்து கொள்ள நமக்கு புரியும். அந்த குச்சியில் இருக்கக்கூடிய செல்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அணுக்கள் அணு அந்த அணுக்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய எலக்ட்ரான் புரோட்டான் எண்ணிக்கை, இந்த எண்ணிக்கையும் இலையில் இருக்கக்கூடிய செல்லில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் புரோட்டான் எண்ணிக்கையும் மலரில் இருக்கக்கூடிய செல்லில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் புரோட்டான் எண்ணிக்கையும் வேறுபாடுதான். அந்த வேறுபாடுக்கு அதிலிருந்து வரக்கூடிய அதிர்வும் அதிலிருந்து வரக்கூடிய அலையும் இந்த சூரிய ஒளியிலிருந்து வ வரக்கூடிய ஒளிக்கதிரிலிருந்து வரக்கூடிய அணு அணுக்களின் அலையில் அலையிலும் வேதிவினை ஏற்படுகின்ற பொழுது இந்த வண்ண வேறுபாடுகள் உருவாகிறது. இதே போன்றுதான் பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்களிலிருந்து செல்லக்கூடிய அலை பிரபஞ்சத்திலிருந்து மோதுகின்ற பொழுது அந்த அலை மாற்றம் அந்த அதிர்வு எண்ணுக்கு தகுந்தாற்போல் மாற்றம் பெறுகிறது என்பதனை இந்த நாம் தெளிவாக புரிந்து கொண்டோம் புரிந்து கொள்ளலாம். இந்த உதாரணங்கள் மூலம் புரிந்து கொள்ளலாம். இதற்கும் நம்மளுடைய வாழ்க்கை வளத்திற்கும் என்ன தொடர்பு என்பதனை நாம் இப்போ ஆராயுள்ளோம். கணியன் பூங்குன்றனார் அவர்களுடைய ஒரு அருமையான கவி, நாம் அனைவரும் அறிந்த கவிதான். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதரவாரா என்ற பூங்குன்றனார் க கவியை கேட்பாத யாரும் கேட்காத நபர்கள் இல்லை, அனைவரும் அறிந்த ஒரு கவிதான். அதில் இந்த பிரபஞ்ச இயக்கத்திற்கு அவருடைய அந்த கவியின் இரண்டாவது வரி மிகவும் தொடர்புடையதாக இருக்கிறது. தீதும் நன்றும் பிறதரவாரா என்ற அந்த வரிகள் தான் மிகப்பெரிய அந்த பிரபஞ்ச இயக்கத்திற்கான ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய வரியாக நமக்கு அறிகின்றது. நமக்கான இன்ப துன்ப விளைவு பிறரால் வராது. நம்மளுடைய அந்த நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் மூலமாகத்தான் நமக்கான இன்ப துன்ப விளைவுகள் நமக்கு வந்து சேர்கிறது என்பதனைத்தான் தீதும் நன்றும் பிறதரவாரா, உனக்கான இன்ப துன்பத்திற்கு காரணம் நீயேதான் என்பதனை கணியன் பூங்குன்றனார் விளக்குகிறார். இது இது இந்த கருத்தை இன்னும் மேலும் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் ஒரு கவியிலே மிக அற்புதமாக நமக்கு எடுத்துரைக்கிறார். செயலிலே விளைவாக இறைவன் ஒழுங்கு அமைப்பு இருக்க பாவத்தை செய்து பரமனை வேண்டி பலன் என்ன என்ற கவியின் மூலமாக செயல் விளைவு பற்றியான ஒரு கருத்தினை வேதாத்திரி மகர் மகரிஷி அவர்கள் கொடுக்கிறார். செயலிலே விளைவாக இறைவன் ஒழுங்கமைப்பு. இந்த இந்த இடத்துல இறைவன்கிறத இயற்கை ஒழுங்கமைப்புன்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். இது ஒரு நீங்க இது கடவுள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அது இயற்கை ஒழுங்கமைப்பு என்று கூட புரிந்து கொள்ளலாம். இயற்கை என்றாலும் இறைவன் என்றாலும் ஒன்றுதான் என்பதுதான் கருத்து. அதை நாம் புரிந்து கொள்வதற்கு இயற்கை ஒழுங்கமைப்புன்னு கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். செயலிலே விளைவாக இறைவன் ஒழுங்கமைப்பு இருக்க பாவத்தை செய்து பல பரமனை வேண்டி பலன் என்ன என்பது மகரிஷி கூறுகிறார். அப்ப நமக்கான இன்ப துன்பம், வாழ்வின் உயர்வு, இது அனைத்தும் நம்முள் நம்முடைய எண்ணம், சொல், செயல்களிலிருந்து தான் உருவாகிறது. அந்த எண்ணம், சொல், செயல் அலையாக மாற்றம் பெற்று அது பிரபஞ்சத்தில் மோதி நமக்கு விளைவாக கொடுக்கிறது.
இது மகரிஷி அவர்கள் மனவளக்கலை பாகம் ஒன்று என்ற புத்தகத்திலே அந்த புத்தகத்தை துவங்குகின்ற முதல் பக்கத்திலேயே அருமையாக விளக்கியிருப்பார். ஒவ்வொரு மனிதனும் துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கிறான். அப்படி யாராவது வாழ்றாங்களா கேட்டா இல்லை. ஏன்? இந்த இயற்கையின் நோக்கம், இந்த வாழ்வின் நோக்கம், அதை தெரிந்து கொள்ளாமல், இந்த செயல் விளைவினுடைய விதியை தெரிந்து கொள்ளாமல் அவன் பழக்கத்தின் காரணமாகவும் புலன் மயக்கத்திலும் சூழ்நிலை வயப்பட்டும் மீண்டும் மீண்டும் தவறு இழைத்து துன்பத்திலே மூழ்குகிறான். அப்ப இந்த செயல் விளைவு அறிந்து கொள்ளாதனால அவனுடைய விளைவறிந்த செயல் இல்லாத காரணத்தினால அவன் மீண்டும் மீண்டும் துன்பத்தை செய்து விளைவறியாத செயல் செய்து துன்பத்தில் சிக்கிக் கொள்கிறான். அப்ப துன்பத்தை, நமக்கான துன்பம் எங்கிருந்து வருகிறது? விளைவறிந்த செயல் இல்லாத காரணத்தினால். விளைவே அறியாத ஒரு செயலை நாம் செஞ்சு அதனால வந்துட்டு இதுக்கு காரணம் எனக்கு மட்டும் ஏன் இப்படி வந்துடுது, எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் வருது, அவங்களுக்கு வரல நமக்கு வருது அப்படின்னு நம்ம புலம்பிட்டு இருக்கோம். ஆனா இங்க என்னன்னா அதை தீர்மானிக்கிறதே நம்மளுடைய எண்ணம், சொல், செயல்தான் அப்படிங்கிறதும் அதற்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய விளைவு தான். அப்ப இங்க எதை திருத்தினா நமக்கு விளைவு கிடைக்கும், மாற்றம் வரும்னா எண்ணம், சொல், செயல்ல தான் மாற்றம் வரும். இந்த எண்ணம், சொல், செயல் எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தால் மனதில் மனதில் மனதிலிருந்து தோன்றக்கூடிய எண்ணம் என்றாலே மனதிலிருந்து தான் தோன்றுகிறது. இப்போ நம்ம பொதுவாக ஒரு ஒரு காரியம் செய்கிறோம், அதில் ஏதாவது ஒரு தவறோ பிழையோ ஏற்பட்டு விட்டால் நாம் பொறு பெரு பெரும்பாலும் நாம் சொல்லக்கூடிய ஒரு பதில், அனைவருமே இந்த பதிலை சொல்லியிருப்போம். நான் கொஞ்சம் அவசரப்பட்டேன், கொஞ்சம் நிதானமாக யோசித்து செஞ்சிருந்தேன்னா இந்த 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 தவறு நடந்திருக்காது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாத நபர்களே இருக்க முடியாது. அப்ப இங்க நிதானம் அப்படிங்கிறது என்ன என்றால் மனதை மனதை ஒரு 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 நிலைப்பாட்டிலிருந்து செயல்படுத்தக்கூடியதை குறிப்பிடுவதுதான் நிதானம். இந்த இடத்துல மனதினுடைய அதிர்வு எண்ணைத்தான் அது குறிப்பிடுகிறது. யோசிச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொல்றோம். அப்ப யோசிச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கான பொருள் என்னன்னா விளைவு, விளைவை பத்தி, விளைவை பற்றியான சிந்தனை. அதை நம்ம யோசிக்காம செஞ்சதுனால வந்த விளைவு தான் இன்னைக்கு இப்படி ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நம்ம நம்ம நாமளே இந்த பதிலை பல முறை நமக்கு சொல்லியிருக்கிறோம், ஆனா அதை கடைபிடிக்கிறது இல்லை.
அப்ப இந்த பிரபஞ்சம் எப்படி அது விளைவை தருகிறதுன்னு பார்த்துட்டோம். அந்த விளைவு நம்ம நம்மளுடைய எண்ணம் சொல் செயலிலிருந்து போ போகக்கூடிய அலைதான் மோதி நமக்கு வருது. அப்ப இங்க மனம் ஒரு நிதானத்துக்குள்ள வரணும், சிந்தனை அறிவு விளைவறிந்து செயலாக மாறணும். இது ரெண்டும் மாறுகிற பொழுதுதான் நமக்கு வாழ்க்கை வளம் மேம்படும். இதை சொல்லி கொடுப்பதுதான் இந்த மனவளக்கலை. இந்த மனவளக்கலை என்பதை ஒரு ஆன்மீக பயிற்சியாகவே பெரும்பாலும் பார்க்கிறார்கள். மனவளக்கலை என்பது வேற எதையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பயிற்சி கிடையாது. ஒரு மனிதனுக்கான முழுமையான பயிற்சியை சொல்லித்தருது. அதுல சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், உடல் நலத்திற்கான பயிற்சி, மனம் நலத்திற்கான பயிற்சி, உயிர் நலத்திற்கான பயிற்சி, ஆன்ம நலத்திற்கான பயிற்சி. இதை தான் மகரிஷி அவர்கள் அந்த மனவளக்கலையில கொடுத்திருக்கிறார். இந்த ஒரு மனிதன் உடல் நலமாக இருக்க வேண்டும், மனம் நலமாக இருக்க வேண்டும். இந்த மனம் ஒரு ஒரு சீராக இருக்கின்ற பொழுதுதான் அவனுடைய எண்ணம் சொல் செயல் சிறப்பாக இருக்கும். அந்த எண்ணம் சொல் செயல் சிறப்பாக இருக்கின்ற உயர்ந்ததாகவும் இருக்கின்ற பொழுது அதற்கான விளைவு இன்பமாக இருக்கும். இதற்கு மேலாக ஒரு படியில போய் வேதாத்திரி மகதி மகரிஷி சொல்கிறார், இந்த மனித சமுதாயம் மிக இன்பமாக வாழணும் அப்படின்னா அதற்கு என்ன வழி என்கின்ற மிகப்பெரிய இந்த உலக சம் உலக அமைதிக்கான மிகப்பெரிய கருத்தையும் அவர் இந்த மனவளக்கலையில குறிப்பிட்டிருக்கிறார். ஒரு இந்த உலகம் அமைதியாகவும் இன்பமாக வாழணும் அப்படின்னா அதற்கு தனி மனித அமைதி தான் உலக அமைதிக்கு வித்திடும். ஒரு தனி மனிதன் அமைதி பெறுகின்ற பொழுது அது குடும்ப அமைதியாக மலரும். அந்த குடும்ப அமைதி சமூக அமைதியாக ம மனம் வீசும். அந்த சமூக அமைதி தான் உலக அமை அமைதிக்கு வித்திடும் அப்படிங்கிற கருத்துல அதற்கான பல்வேறு விஷயங்களையும் மகரிஷி அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இத்தகைய சிந்தனையை இந்த இந்த பிரபஞ்ச இயக்க விதி விதியையும் அதனால் வரக்கூடிய விளைவுகளையும் உங்கள் சிந்தனைக்குள்ளாக கொண்டு மென்மேலும் உங்களுடைய வாழ்க்கையை இன்பமுற்றதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று கூறியும் இந்த சிந்தனையை இத்தோடு நிறைவு செய்கிறேன்.